வணக்கம் மாணவர்களே. இன்று நாங்கள் ஆகாரம் ஏறிய மெய்களையும், அதாவது ஆ என்ற நெடில் ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளையும் அவற்றில் தொடங்கும் சொற்களையும் பார்ப்போம். இக் கூட்டல் ஆ கா. காளான், காது, கால், காண்டாமிருகம், காவல், காடு, காப்பு, காவடி. இங் கூட்டல் ஆ ஞா. இது மொழிக்கு முதலில் வராது. இச் கூட்டல் ஆ சா. சாளரம், சாம்பல், சாந்தம், சாடி, சாப்பாடு, சாய்வு. இஞ்ச் கூட்டல் ஆ ஞா. ஞாயிறு, ஞாலம், ஞானம், ஞாடு. இட் கூட்டல் ஆ டா. இதுவும் மொழிக்கு முதலில் வராது. ஆனால் தடாகம், வாடாமல்லிகை, காண்டாமிருகம், அடாது போன்ற சொற்களில் நடுவில் வரும். இன் கூட்டல் ஆ நா. இவ்வெழுத்தும் மொழிக்கு முதலில் வராது. ஆனால் கண்ணாடி, அண்ணா, அண்ணாவி, வண்ணான் போன்ற சொற்களில் நடுவில் வரும். இத் கூட்டல் ஆ தா. தா, தாரம், தாமரை, தாடி, தாடை, தாவு, தாகம், தாங்கு. இந் கூட்டல் ஆ நா. நா, நாடு, நாளம், நாகம், நாட்டம், நாணம், நாக்கு, நாவல். இப் கூட்டல் ஆ பா. பாடம், பால், பாரி, பார், பாட்டு, பானம், பாகல், பாதி. இம் கூட்டல் ஆ மா. மாடம், மாமி, மேரி, மானம், மாமா, மான், மாடி, மாமிசம், மாம்பழம், மாதுளை.
இர் கூட்டல் ஆ ரா. இதுவும் மொழிக்கு முதலில் வராது. ஆனால் தராசு, கராம்பு, திராட்சை போன்ற சொற்களில் நடுவில் வரும். இல் சக ஆ லா. இதுவும் மொழிக்கு முதலில் வராது. ஆனால் பலாப்பழம், உல்லாசம், உலா, நிலா போன்ற சொற்களில் இடையில் வரும். இவ் கூட்டல் ஆ வா வா. வாடை, வானம், வாழை, வாட்டம், வாகை, வாரம், வாத்து. இல் கூட்டல் ஆ ழா. இதுவும் மொழிக்கு முதலில் வராது. ஆனால் குழாய், தமிழா, தோழா, விழா போன்ற சொற்களில் நடுவிலும் இறுதியிலும் வரும். இல் கூட்டல் ஆ ழா. இதுவும் மொழிக்கு முதலில் வராது. காளான், விளாம்பழம், 900 போன்ற சொற்களில் நடுவில் வரும். இச் கூட்டல் ஆ ரா. இதுவும் மொழிக்கு முதலில் வராது. சுறா, புறா, இறால், கற்றார் போன்ற சொற்களில் நடுவிலும் இறுதியிலும் வரும். இன் கூட்டல் ஆ நா. இதுவும் மொழிக்கு முதலில் வராது. வினா, சேனாதிபதி, கனா, வனாந்தரம் போன்ற சொற்களில் நடுவிலும் இறுதியிலும் வரும். இவ்வெழுத்துக்களை நீங்கள் எழுதி பழகுங்கள். அவ்வெழுத்துக்களை கொண்டு சொற்கள் உருவாக்கியும் பயிலுங்கள். நன்றி, வணக்கம்.